ஓ!
நல்ல குளிக்க சௌரியமான இடம், அருமையான கோயில்,
ம்.
நல்ல லைஃப் அந்த கிராமம். சில பல காரணங்களுக்காக நான் வந்து அந்த ஊரை விட்டு கிளம்பி மதுரை, டெல்லி அப்படி ட்ராவல் பண்ணி ஊரை விட்டு கிளம்பி தான் இந்த டெல்லிங்கிற பேரே வந்தது எனக்கு.
ம்.
ஆமாம். அது சொல்லப்போனால் டெல்லிக்கு போய் நாடகங்கள் நடிக்க நடிக்க ஆரம்பித்தேன்.
ம்ஹ்ம்.
அப்புறம் சென்னைக்கு வந்து நாடகம் காத்தாடி ராமமூர்த்தியுடைய நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தேன். அந்த நாடகத்தை பார்த்துட்டு பாலச்சந்தர் திரைப்படத்துக்கு கூப்பிட்டாரு. அவர் தான் வந்து ஒரு பேர் வேணும் உனக்கு, சாதாரணமாக கணேசனுங்கிற பேர் காணாது, சினிமாவுக்குன்னு ஒரு ஃபேன்சியாக ஒரு பேர் வேணும், அதனால என்ன பேர் வைக்கலான்னு கேட்டு அவர் தான் எனக்கு, நீ ஆரம்பம் நாடகம் டெல்லியில் தானே ஆரம்பிச்சே?
பேரு.
ஆமாம் சார். அப்போ டெல்லி கணேஷ்னு வச்சுக்க அப்படின்ட்டாரு. நான் வந்து நெல்லை கணேஷ்னு வச்சுக்கிறேன். என்ன அது வேண்டாயா, அரசியல்வாதி மாதிரி இருக்கு அப்படின்ட்டாரு.
<laughs>
அப்புறம் எங்கள் ஊர் வல்ல நாடுங்கிறதுனால வல்லை கணேஷ்னு வச்சுக்கிறேன் சார்னு. நீ நடித்தாலே செக்கு வல்லை, பேமெண்ட் வல்லை, அப்போ உங்கள் பேரில் பாதியை வச்சுக்கிறேன் சார்.
ஆ. <laughs>
நான் எப்படி பாலச்சந்திரங்கிற பேர்லேருந்து பால கணேஷ் அல்லது கணேஷ் சந்தர் அப்படின்னு வச்சுக்கிறேன்.
பாலகணே.
என்ன ஏ என் பேர் முழுசாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையே, அதையே கட் பண்ணுற, ஒன்றும் வேண்டாம், நீ டெல்லியில தான் நடித்த, டெல்லி கணேஷ்னு வச்சுக்க அப்படின்ட்டாரு.
<laughs>
So I became Delhi Ganesh. ஆமாம்.
ஓ!